அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH Islam channel நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
வழிகாட்டும் வான்மறை என்ற இந்த சிறப்பான தொடரில் உங்களை எல்லாம் இன்றும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, யாரும் யாரையும் உருவ கேலி செய்வதோ, தொழிலை வைத்து கேலி செய்வதோ, ஆடைகளை வைத்து கேலி செய்வதோ இறைவனுக்கு பிடிக்காது. எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், அத்தியாயம் 49 வசனம் 11, லா யஸ்ஹரு கௌமும் மின் கௌம் அஸா அன் யகூனு கைரம் மின்ஹும். எந்த சமூகமும் இன்னொரு சமூகத்தை, எந்த சமுதாயமும் இன்னொரு சமுதாயத்தை பரிகாசம் செய்ய வேண்டாம். நீ தாழ்ந்தவன், நீ அந்த குலத்துல பிறந்தவன், இல்லை, அப்படி எதுவும் கிடையாது. அசா அன் யகூனு கைரம் மின்ஹும். நீங்கள் யாரை இழிவாக கருதுகிறீர்களோ அவர்கள் உங்களை விட சிறந்தவர்களாக இருக்கக்கூடும். ஏதேனும் ஒரு வகையில், அறிவில், ஆற்றலில், திறனில், அழகில் உங்களை விட மேம்பட்டவர்களாக இருக்கக்கூடும். எந்த சமுதாயமும் இன்னொரு சமுதாயத்தை இழிவாக கருதாதீர்கள். எந்த தனி நபரும் இன்னொரு தனி நபரை இழிவாக கருதாதே. எந்த பெண்ணும் இன்னொரு பெண்ணை இழிவாக கருதாதே. நீங்கள் யாரை இழிவாக கருதுகிறீர்களோ அவர்கள் உயர்ந்தவர்களாக, சிறந்தவர்களாக இருக்கக்கூடும் என்று இறைவன் கூறுகிறான். மெலிந்தவனை பார்த்து ஓமக்குச்சி என்பதோ, சற்று உடல் பருமனானவர்களை பார்த்து கேலி செய்வதோ தாழ்ந்த தொழில் என்று எதுவும் இறைவன் வைக்கவில்லை. எல்லாம் உயர்ந்த தொழிலே. ஆனால் இவர்களாக மனிதர்களாக ஒன்றை கற்பனை செய்து கொள்வதோ ஆகாது, கூடாது. அண்மையிலே மறைந்த ஒரு பேரறிஞர், அவருடைய இரங்கல் குறிப்பிலே ஒருவர் ஒரு செய்தியை எழுதியிருக்கின்றார். ஒரு நாள் நாங்கள் அந்த அறிஞரை சந்திப்பதற்காக சென்றோம். அங்கே இரண்டு மனிதர்கள் அவர்களோடு உரையாடி கொண்டிருந்தார்கள். சென்றவர் ஒரு அறிஞர், யாரை சந்திக்க போனாரோ அவரும் ஒரு அறிஞர். வேறு இரண்டு நபர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அந்த அறிஞர் உள்ளே நுழைந்தவுடன் இவர் அந்த அறிஞரை இந்த இருவருக்கும் அறிமுகப்படுத்துகிறார். இவர் இப்படிப்பட்ட பெரிய சிந்தனையாளர், பல நூல்கள் எழுதியிருக்கின்றார் என்று. அந்த அறிஞர் இவர்கள் யார் என்று அந்த இருவரையும் பார்த்து கேட்டார். அந்த அறிஞர் சொன்னார், இவ்விருவரும் இல்லை என்றால் இந்த ஊர் மக்களை சுமப்பதற்கே ஆள் இருக்காது, இந்த ஊர் மக்களை சுமப்பவர்களே அவர்கள்தான் என்று சொன்னார். சுமப்பவர்கள் அப்படி என்ன தொழில்கள் செய்கிறார்கள் என்றால், அந்த அறிஞர் சொன்னார், இருவரும் இந்த ஊரில் புகழ்மிக்க ஒரு செருப்பு கடையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னார். உயர்வாக அவர்களை பெருமிதம் பொங்க சொல்லி காட்டினார். சுமப்பவர் என்றார். அன்பானவர்களே, இப்படித்தான் எல்லோரையும் மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். லுக்மான் அல் ஹக்கீம் என்கின்ற ஒரு புகழ்மிக்க தத்துவ மேதை இருந்தார். அவரை பற்றி அருள்மறையாம் திருக்குறானில் ஒரு அத்தியாயமே இருக்கிறது. அவர் தன்னுடைய மகனுக்கு சொன்ன அறிவுரைகள் வரலாற்று புகழ்மிக்கவை. அந்த அறிஞர் தோற்றத்தில் அவ்வளவு பொலிவாக இருக்க மாட்டார், அழகாக இருக்க மாட்டார். அவரை பார்த்து ஒருவர் சொன்னார், முகத்தை பார், என்ன கருகருவென்று இருக்கிறது என்று சொன்னார். லுக்மானுல் ஹக்கீம் சொன்னார்கள், நீ என்ன சொல்ல வருகிறாய்? நீ ஒரு ஓவியத்தை குறை சொல்லுகிறாயா அல்லது ஓவியத்தை வரைந்தவனை குறை சொல்லுகிறாயா? ஓவியத்தை குறை சொன்னால் அந்த குறை, அந்த இழுக்கு ஓவியத்தை சென்று அடைய போவதில்லை. அதை படைத்தவனுக்கு தான், அதை உருவாக்கியவனுக்கு தான் அந்த இழிவு. அதே போல என் உருவத்தை நான் வரையவில்லை, என் உருவம் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நான் முடிவு செய்யவில்லை. முடிவு செய்தவன் ஏக இறைவன். அப்படியானால் அந்த இறைவனுக்கு படைக்க தெரியவில்லை என்று நீ சொல்கிறாயா என்று கேட்டார்கள். யாரும் தன்னைத்தானே படைத்துக் கொள்வதில்லை சகோதரர்களே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்புக்குரிய மனைவி அன்னை ஆயிஷா அவர்களோடு ஒரு நாள் உரையாடி கொண்டிருந்தார்கள். நபிகள் நாயகத்துக்கும் அன்னை ஆயிஷா அவர்களுக்கும் இடையில் உரையாடல். இன்னொரு மனைவியான அன்னை சஃபியா அவர்களை பற்றிய பேச்சு வந்தது. அப்போது ஹஸ்புக சஃபியா மின் கதா வ கதா, இந்த சஃபியா உங்களுக்கு போதுமே, இந்த சஃபியா பேச்சு வந்துட்டா தான் போதுமே என்று அன்னை ஆயிஷா அவர்கள், அன்னை சஃபியா அவர்கள் உயரத்திலே சற்று குறைவானவர்கள் என்பதை வாய் திறந்து கூட சொல்லவில்லை. ஏதோ ஒரு சமிக்கணையில் அவர்கள் இப்படி சொல்லியிருக்கலாம், இப்படி சொல்லியிருக்கலாம். இதை கேட்டு இதை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேதனை அடைந்தார்கள். வேதனை மாத்திரமல்ல, தன்னுடைய அன்புக்குரிய மனைவி அன்னை ஆயிஷாவின் மீது அவர்கள் கோபமே கொண்டார்கள். கோபத்தில் அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? யா ஆயிஷா, லக்கது குல்தி கலிமத்தன் லவ் முசி ஜபிஹல் பஹரு லமஸஜத்து. நீ ஒரு பயங்கரமான வார்த்தையை சொல்லிவிட்டாய் ஆயிஷா. இந்த வார்த்தையால் விளையக்கூடிய துர்நாற்றம், இந்த வார்த்தையிலிருந்து வெளிவருகின்ற அருவருப்பு, அதை கொண்டு போய் கடலில் கரைத்தாலும் கடலே கெட்டு போய்விடும் என்று சொன்னார். உலகத்தில் உள்ள எல்லா அழுக்குகளையும் ஏந்தி கொண்டு அதை செரித்து உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய ஆற்றல் மிக்க இறைவனின் படைப்புத்தான் கடல். அந்த கடலே கெட்டு போய்விடுமாம் ஒருவரை பார்த்து அவருடைய உருவத்தை செய்யக்கூடிய அந்த கேலி சொற்கள் மூலமாக சொல்வது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னொரு சந்தர்ப்பத்தில் இமாம் சுபுக்கி என்கின்ற ஒரு மார்க்க மேதை அவர் சொல்லுகிறார், என்னுடைய வீட்டு திண்ணையில் நான் ஒரு நாள் அமர்ந்திருந்தேன். திண்ணை என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், அந்த காலங்களிலே வீட்டுக்கு தலைவாசல் பக்கத்தில் வழிப்போக்கர்கள் தங்கிக் கொள்வதற்கென்று ஒரு இடத்தை ஒதுக்கி வைத்திருப்பார்கள். வீட்டு திண்ணை என்றதற்கு பெயர். அந்த திண்ணையிலே வந்து நான் உட்கார்ந்திருந்தேன். அப்போது ஒரு நாய் என் அருகே வந்தது. நான் அந்த நாயை பார்த்து சொன்னேன், கல்புனு கல்ப், நாயின் நாய் பெத்த மகனே, நீயும் ஒரு நாய், நீ இழிவடைவதாக என்று. நாய் தான் அது. நாயை பார்த்து நான் சொன்னேன். என்னுடைய தந்தை இந்த குரலை கேட்டு வெளியிலே வந்தார். அது நாய் என்றும் அதை பெற்றெடுத்தது இன்னொரு நாய் என்றும் எல்லாருக்கும் தெரியும். நீ வாயை பொத்தி கொண்டு இரு, இப்படித்தான் ஒரு மிருகத்தை நீ இழிவுபடுத்துவாயா என்று சொன்னார். அது பேசாம வருகிறது, போகும், உனக்கு என்ன, உன்னை தொந்தரவு செய்தால் நீ பேசலாம் என்பது அவர் தந்தையாரின் அறிவுரை. நாயை கூட நமக்கு மூத்த முன்னோடிகள் கற்றுத்தந்த பாடம் என்னவென்றால் அவர்கள் மிருகங்களை கூட இழிவுபடுத்தியதில்லை என்பதுதான். அதே போல இன்னொரு அறிஞர், அவரை பார்த்து, பிஷ்ருல் ஹாஃபி அவரை பார்த்து அவரை இழிவுபடுத்துவதற்காக ஒருவன் வந்தான். வந்து அவர்களிடத்திலே கேட்டான், பிஷ்ருல் ஹாஃபி அவர்களே, நீங்கள் சிறந்தவரா, இதோ இந்த நாய் சிறந்ததா என்று கேட்டான். அதன் மூலம் அவரை இழிவுபடுத்தி விடலாம் என்று அவன் இருமாப்பு கொண்டிருந்தான். பிஷ்ருல் ஹாஃபி அவர்கள் சொன்னார்கள், என் அன்பு பிள்ளையே, நான் எல்லாம் வல்ல இறைவனால் ஒப்புக்கொள்ளத்தக்க அளவிலான நற்செயல்களை செய்தவனாக இருந்திருந்தால் நிச்சயம் நான் நாயை விட சிறந்தவன். என்னுடைய நற்செயல்களை இறைவன் ஒத்துக்கொள்ளவில்லை என்றால் நிச்சயம் நான் நாயை விட கீழானவன். எனவே நாயை விட நான் சிறந்தவனா, என்னை விட நாய் சிறந்ததா என்பதெல்லாம் என்னுடைய நடவடிக்கைகளை வைத்துத்தான் என்று சொன்னார்கள். அதன் மூலம் அவருக்கு அந்த கேள்வி கேட்ட இளைஞனுக்கு உணர்த்த விரும்பியது, நீ அப்படி ஆகிவிடாதே என்பதுதான். உன்னுடைய நடத்தை சீராக இருக்க வேண்டும். என்னை குறை சொல்லுகிறேன் என்கிற பெயரில் உன்னுடைய தரத்தை நீ தாழ்த்தி கொள்ளாதே. நீ எல்லோரையும் விட உயர்ந்தவனாக உன்னுடைய நடத்தையால் இருக்க முயற்சிக்க வேண்டும் என்பதுதான் பிஷ்ருல் ஹாஃபி அவர்கள் அந்த இளைஞருக்கு சொன்ன அறிவுரை. யாரும் தொழிலை வைத்தோ, உருவத்தை வைத்தோ, அணிகின்ற ஆடைகளை வைத்தோ, ஏன் பிறப்பை வைத்தோ, நிறத்தை வைத்தோ யாரும் யாரையும் கேலி செய்வதற்கு அனுமதி இல்லை. அப்படி கேலி செய்வதற்கு முன்னால் நீங்கள் யோசித்துக் கொள்ளுங்கள். இறைவன் சொல்கிறான், அவர்கள் ஏதோ ஒரு வகையில் உங்களை விட சிறந்தவர்களாக இருப்பார்கள். ஹைர் அசா அன் யகூனு ஹைர மின்ஹும். அப்போது கூட உயர்ந்தவர்கள் என்று சொல்வதற்கு பதிலாக சிறந்தவர்கள் என்கிறான். ஒரு மனிதன் பிறப்பாலோ தோற்றத்தாலோ உயர்ந்தவனாவதில்லை, நடத்தையால் அவன் சிறந்தவனாகிறான் என்பதுதான் எல்லாம் வல்ல இறைவனுடைய இந்த வசனம் நமக்கு கற்றுத்தருகின்ற பாடம். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.